உன் சட்டம் என்ன எல்லாருக்கும் ஒண்ணுதானே? ஒரே எஃப்ஐஆர் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுறார்கள். அந்த வழக்கில் கீழ் கதி பதிவு செய்யப்பட்டவர்களை விடுவித்திருக்கிறீங்க. விடுவித்தவர்களை ரெண்டு பேரை மட்டும் ஏன் பெயில் கொடுக்கல? ஐந்து வருடமாக ஏன் பெயில் கொடுக்கல என்ற கேள்வியை தான் நாம் இங்கே கேட்கின்றோம். இந்த வழக்கை நீங்க வந்து நம்ம நுட்பமா பார்த்தா எந்த அளவுக்கு அராஜகம் நடந்திருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல. ரெண்டாயிரத்தி இருபதுல நடைபெற்றவர்களுக்கு பதினெட்டு பேர் மேல ஊப்பாவில வழக்கு பதிவு செய்யறாங்க. இந்த ஊப்பால பழ வழக்கு பதிவு செய்தவர்களை வந்து என்னன்னா, எப்போ இந்த கேஸ் விசாரணைக்கே வருகிறது என்று சொன்னால் நான்கு நான்கு ஆண்டு காலம் எந்த நீதிமன்றத்திலும் விசாரணைக்கே வரவில்லை. இதை விட ஒரு அயோக்கியத்தனம் இருக்கின்றதா? இந்த நாட்டில் இருக்க நீதித்துறை எப்படி வேட்டையாடிச்சு தெரியுமா? இந்த சாதாரணமா கவர்மெண்ட் ஆபீஸ்ல போனா, ஒரு தாசில்தார் போனா, யோ இந்த இந்த செக்ஷன்ல எங்க அந்த டேபிளுக்கு போ, அந்த டேபிளுக்கு போ, இந்த டேபிளுக்கு போன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விடுவானுங்க இல்லையா? அதே மாதிரி டெல்லி உயர் நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துக்கு போ, இந்த நீதிமன்றத்துக்கு போ, உச்ச நீதிமன்றத்துக்கு போன்னு சொல்லிட்டு அலைய விட்டாரு. அலைய விட்டு நாலு வருஷம் கழிச்சுதான் கேஸே எடுக்கிறான். கேக்குற யார் யார் நீங்க எல்லாம்? ஒரு ரூல் ஆஃப் லா எல்லாருக்கும் சமம் தானே? சட்டத்தின் ஆட்சியின் கீழ் எல்லாரும் சமம் தானே? எப்படி நீங்க வந்து ஒரு ஆளுக்கு ஒரு சட்டத்தை, ஒருத்தன் இஸ்லாமியர் பேர் இருந்தாலே நீ வேட்டையாடுவியா? யார் நீ? இந்த நாட்டுல இருக்க அத்தனை குடிமக்களும் சமமாக கருதப்பட வேண்டாமா? ஒரு இஸ்லாமியரா இருந்தா குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்தா, பிஜேபி எதிர்த்தா ஜெயில போட்டுருவியா நீ? யார் நீ? நீ ஒரு ஆட்சி நடத்துற, அவ்வளவுதான் பிஜேபி காரன். நீ ரவுடி பயிலா நீங்களா? உன்னை எழுத்து கோஷம் போட்டா ஜெயில வச்சிருவீங்களா? எப்படி நியாயமா இருக்கும்? இந்த கேடுகட்ட தனத்தை இந்தியாவில் இருக்கிற இடதுசாரி கட்சியை தவிர பெரும்பாலான கட்சிகள் கே தட்டி கேட்கல. நியாயம் தானா இது? நான் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தில இருந்து இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக எல்லா கட்சி நண்பர்களையும் பார்த்து கேட்கின்றேன், இந்த இரண்டு இளைஞர்களுக்காக நீங்கள் பேச வேண்டாமா? சட்டத்தின் பேரால் இரண்டு இளைஞர்கள் ஐந்து ஆண்டுகள் சிறையில் இருப்பது நியாயம் தானா?